உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri kuberan tv நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. 10/11/2025 16/11/2025 வரையான இந்த வாரத்தின் பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே சந்திரன் நமக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற மிதுன ராசியிலே புனர்பூசம் என்கிற நட்சத்திரத்திலிருந்து அஸ்த நட்சத்திரம் என்கிற கன்னியா ராசி வரைக்கும் பயணம் செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்போது உங்களுக்கு ஆறாம் இடம். இந்த 3லேருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானமாக பார்த்துடலாம் மற்ற கிரகங்களினுடைய சாரங்களுடன். இப்போது உங்களுக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. சூரியன் ஏற்கனவே உங்கள் ராசியை பார்த்து எதையுமே உயர்ச்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும், இரண்டாம் இடத்துக்குரிய இந்த சுக்கிர பகவானும் உங்களை சேர்ந்து பார்க்கறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையிலே நம்ம எதையுமே சாதிச்சு விட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தில் கணவன் மனைவிக்குடைய பிணக்கங்கள் நிறைய இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிகிறது. இதில் மூன்றாம் இடத்துல சந்திரன் இருப்பதனாலே பலவிதமான பிரயாணங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகக்கூடிய சூழ்நிலையும், அதிலே உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி பாதையை எப்படி பிடிக்கலாம் என்ற எண்ணங்களும் ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களிலே நீங்கள் இருக்கிறீர்கள். பண வரவை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்திகரமான ஆரம்பத்தில் இருக்கிறது இந்த வாரம் ஆரம்பம். அதனால் கொஞ்சம் பரவாயில்லை. கொஞ்சம் 2-1 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள், மெயினாக அந்த ஃபுட் பாய்சன் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது தெரிகிறது. குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் நல்ல ஒரு மூமெண்ட்டை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறார். தன் பார்வையாலே செவ்வாயையும் புதனையும் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால அவருடைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு லாபத்தை பெறுவதற்காக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சந்திரன் ஆறாம் இடமான கன்னியாராசிக்குள்ளார செல்வதனாலே கொடுத்த பணம் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் காரிய தாமதங்கள் இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக மாறக்கூடிய நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. சனி பகவான் வக்ரகதியிலே இருந்து பார்க்கக்கூடிய பார்வையானது உங்கள் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே எப்படி நீங்கள் வேலை செஞ்சாலும் லாபத்தின் அடிப்படையிலே செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை குடும்பத்திலே கொண்டு வருவீங்களா. வக்கரகதியில் இருக்கக்கூடியவருக்கு பார்வை பலம் அப்படிங்கன்னா தன்னுடைய மூன்றாம் இடமான உங்களுடைய 9ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்துடுவார். அப்போது தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. அப்போது லாபம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் வருவதனாலே உங்களுக்கு எப்படியான குடும்பத்துக்கு எதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த வாரத்தில் உண்டாகும். முக்கியமாக காப்பீடு ரிலேட்டடான, சேமிப்பு ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் யோசித்து பண்ணக்கூடிய ஒரு காரணங்கள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதும் முக்கியம். மருத்துவ செலவில் இருப்பதனாலே மருத்துவ காப்பீடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும் மனதில் வரும். அதையும் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணணும்னு எண்ணம் வரும். அதெல்லாம் இந்த வாரத்தில் அழகாக சாக் அவுட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. இந்த வாரத்தில் புதனோடு சேர்ந்த அஷ்டமி, புதாஷ்டமி, கால பைரவாஷ்டமின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நாட்களிலே நீங்கள் பைரவரை வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயமாக இருக்கும். அப்படி பண்ணினீங்கன்னா என்ன நடக்கும்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதை எல்லாத்தையுமே அடையிறதுக்கான வாய்ப்பு இந்த 12ஆம் தேதி நவம்பர் 12 2025 புதன்கிழமை அஷ்டமி என்கிற திதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.